ஓம் பைரவரே போற்றி போற்றி, ஓம் பைரவமூர்த்தியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான அஷ்டமி தினத்தில் உன் கஷ்டங்களை காணாமல் போகச் செய்து, உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறச் செய்து, உன்னுடைய வாழ்க்கையை வளமாக்க உன் அப்பா பைரவமூர்த்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் உன் அப்பாவான என்னுடைய ஆசிர்வாதம் உனக்கு பரிபூரணமாக கிடைக்கும். என் தங்கமே, சுகத்தை மட்டும் விரும்பி ஏற்கும் மனிதன் கஷ்டம் வரும் பொழுது அதை பொறுத்து கொள்ள மாட்டேன் என்று சொன்னால் அவன் இறைவனையோ இயற்கையையோ புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் அர்த்தம். கடவுள் நம்மை சோதிப்பதெல்லாம் இல்லை, அது ஒரு தவறான நம்பிக்கை. அவர் நமக்காக நம்முடைய கர்ம விதியை சரிவர நடத்தி வைக்கின்றார். அவர் மேலும் நமக்கு நம் தலைவிதியை இறை வழிபாட்டின் மூலம் மாற்றி எழுத முழு சுதந்திரமும் கொடுத்திருக்கின்றார். நாம் கடவுளின் சோதனை என்று சொல்வது நமக்கு நாமே ஏற்படுத்தி கொண்டிருக்கும் நிலைமைகளே அன்றி வேறு எதுவுமே இல்லை. மக்களிடம் ஆச்சரியப்பட வைக்கும் விஷயம் என்னவென்றால், கஷ்டங்களை அனுபவிக்கும் பொழுது ஏன் எனக்கு என்பார்கள். அவர்கள் வளர்ச்சி அடைகையில் ஏன் இந்த வளர்ச்சி எனக்கு என்று கேட்பதே இல்லை. எனக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டம் என்பவர்கள் என்றாவது எனக்கு மட்டும் ஏன் இந்த திடீர் வளர்ச்சி, திடீர் பணவரவு, திடீர் மகிழ்ச்சி, திடீர் பதவி உயர்வு இப்படியெல்லாம் கேட்கிறார்களா? யாருமே அப்படி கேட்க மாட்டார்கள். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்கிறார் கடவுள் என்று கேட்டதுண்டா? கேட்டதில்லை. வைரம் அறுக்கப்படாமல் பளபளப்பாக மின்னாது, தங்கம் நெருப்பில்லாமல் புனிதமாகாது. நல்லவர்கள் சோதனைக்குள்ளாவார்கள், ஆனால் வேதனைப்பட மாட்டார்கள். வாழ்வின் அனுபவங்கள் அவர்களை சிறப்பிக்குமே தவிர கசப்பிக்காது. ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை கஷ்டப்பட்டு கொண்டே வாழ்ந்து இறந்தவர்கள் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. அதே போல பிறந்ததிலிருந்தே இறுதி வரை சந்தோஷத்துடனே வாழ்ந்து மடிந்தவர்களும் கிடையாது. கஷ்டப்படுகிறவர்களுக்கும் துன்பத்தை அனுபவிப்பவர்களுக்கும் ஆண்டவன் ஒரு நாளும் உதவாமல் போக மாட்டான். நிச்சயம் அவருடைய உதவி எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் கிடைத்தே தீரும். இவர் எப்பொழுதுமே கஷ்டப்படட்டும் என்று யாரையுமே ஆண்டவன் அப்படியே விட்டுவிட மாட்டார். போராட்டங்களிலும் சகிப்பிலுமே மன வலிமை வரும். சோதனைகள் என்பது மனோதிடத்தை அதிகரிக்க உதவும். சில சமயங்களில் அவர் நம்மை கைவிட்டு விட்டாரோ என்று தோன்றுகிறது.
ஏனெனில் நாம் அவரை காண முடிவதில்லை. சோதனை வேளைகளில் நாம் காண முடியாதவாறு அவர் நம்மோடு இருக்கின்றார். இறைவனின் பார்வை நம் மீது எப்பொழுதும் நோக்கமாக இருக்கின்றன. எனவே நற்சிந்தனையுடன் இறைவனுடைய நாமத்தை ஜெபித்து அவரை வணங்கி அவரிடம் சரணடைந்தால் நாம் நமது சோதனைகளையும் கர்ம வினைகளையும் பயமின்றி கடந்து சாதனையாக்கலாம். உங்களுடைய பிரச்சனைகள் பெரியதாக இருந்தாலும் அதை சமாளிக்கும் தைரியம் உங்களிடம் இல்லை என்றால் ஒரு நாளும் சோர்ந்து விடாதீர்கள். உங்களது அனைத்து முயற்சிகளும் தீர்ந்து போகும்போது கடவுளின் கருணை ஆரம்பமாகும். கடந்த காலத்தை கலக்கமில்லாமல் உணர்ந்து கொள்ளுங்கள். நிகழ்காலத்தை ஊக்கத்துடன் அணுகுங்கள். வருங்காலத்தை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். கிடைக்காததையும் தவற விட்டதையும் நினைத்து கலங்காதீர்கள். பயத்தை களைந்து நம்பிக்கையை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். சந்தேகங்களை நம்பாதீர்கள். நம்பிக்கைகளை சந்தேகிக்காதீர்கள். உங்களுக்கு கிடைத்த வரங்களை எண்ணி மகிழ்ச்சி கொள்ளுங்கள். கடவுளை நம்புங்கள். இந்த பைரவமூர்த்தியை முழுமையாக நம்புங்கள். அவர் நல்லவர்களை நிச்சயம் கைவிட மாட்டார். எனது பக்தனாக இருக்கும் எவரையும் நான் என்றும் கைவிட மாட்டேன். என் செல்ல பிள்ளையே, நீ வாழ்க்கையில் எந்த அளவிற்கு உயர்ந்த இடத்தை அடையவிருக்கின்றாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்தாகத்தான் வேண்டும் என்பதை மட்டும் நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் தங்கமே. உனக்கு எது தேவையோ அது நிறைவேற வேண்டிய நேரத்தில் நிச்சயமாக நிறைவேறும். உனக்கு எது உள்ளதோ அது உனக்குத்தான், அது வேறு யாருக்கும் போகாது. உனக்கென்று இல்லாதது ஒரு பொழுதும் உன்னை வந்து சேராது. நீ எவ்வளவு போராடினாலும் உனக்காக எழுதப்படாதது நிச்சயம் உன்னை வந்து சேராது. எனவே உன்னை விட்டு விலகியதையும் உன்னை விட்டு சென்றதையும் நினைத்து நீ ஒரு பொழுதும் கவலை கொள்ளாதே. நீ மற்றவர்களிடம் எந்த அளவிற்கு பணிவாக இருக்கிறாயோ அந்த அளவிற்கு எல்லா விதத்திலும் உனக்கு அது நல்லதுதான். தவிர எந்த வகையிலும் நீ தாழ்ந்து போக மாட்டாய். உன் மனதை நீ வெளி விஷயங்களில் திசை திருப்ப விடக்கூடாது. வாழ்க்கையில் உனக்கு கடமையாக அமைந்த வேலைகளை நிறைவேற்றும் வேலையை தவிர நேரத்தை அவசியமற்ற செயல்களிலோ வீணாக்காதே. நீ யாருக்கும் சிறிதளவு கூட தடையாகவோ தொந்தரவாகவோ ஒரு பொழுதும் இருக்காதே. உன்னுடைய வேலைகளையெல்லாம் நீயே செய்து கொள். மற்றவர்கள் எனக்காக இதை செய்வார்கள் என்று அவர்களை நம்பி உன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் நீ செலவிடாதே. நீ எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, எவ்வளவு கீழே இருந்தாலும் சரி, உனக்கு இன்னும் வாய்ப்புகள் இருக்கிறது, மிக பெரிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீ மனம் வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் நீயே சுயமாக சரி செய்து கொள்ள முடியும். உன்னுடைய மனதின் சக்தி இந்த பிரபஞ்சத்தை விட பெரியது என்பதை உணர்ந்து செயல்பட்டால் உன்னுடைய வாழ்க்கை எளிதாக அமையும். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. இதுவே என்னுடைய சத்திய வாக்கு. நான் பார்த்துக் கொள்கின்றேன் தங்கமே. நீ வெற்றியின் உச்சத்தை நிச்சயம் அடைவாய். நல்லதே நடக்கும். நீ என்னுடைய பரிபூரண அருளும் அன்பும் பெற்ற என்னுடைய செல்ல பிள்ளை. உனக்கு ஏதாவது வேண்டுமானால் என்னிடம் கேள். இவ்வுலக கௌரவத்தை விட்டுவிடு. கடவுளின் அருளையும் ஆசியையும் பெற நீ சற்று வருந்தினாலே போதும். உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் கொடுத்தே தீரும். அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். எல்லாமே உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நீ நினைக்காதே. தாமதமாயினும் என்றுமே தர்மமே வெல்லும். அதை மட்டும் நீ உன்னுடைய மனதில் வைத்துக்கொண்டு அமைதியாகவும் பொறுமையாகவும் உன்னுடைய கடமைகளை நீ செய்து கொண்டே இரு. உன்னை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். நான் இருக்க நீ எதற்காக பயப்பட வேண்டும்? இது என்னுடைய வெறும் வார்த்தைகள் அல்ல, இது என்னுடைய சத்திய வாக்கு. நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நடக்கும். ஓம் பைரவமூர்த்தியே போற்றி போற்றி. ஓம் பைரவரே போற்றி போற்றி.